எப்படி இருதயத்தை ஆராய்வது, எப்படி இருதயத்தை சீர் செய்வது, இருதயம் எவ்வளவு முக்கியங்கிறத குறித்து சொல்ல போறேன். மூன்று காரியங்கள். ஒன்று, ஏன் இந்த இருதயம் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது? இந்த இருதயம் கெட்டு போனால் வாழ்க்கையே கெட்டு போகிறது. இந்த இருதயத்தில் என்ன இருக்குதுன்னு எப்படி நாம் ஆராய்ந்து அறிய முடியும், எப்படி அதை தெரிந்து கொள்ளலாம், அப்புறம் எப்படி அதை சரி செய்யலாம்? இந்த மூன்று காரியங்கள். ஏன் இது இவ்வளவு முக்கியம் இருதயம், அப்புறம் இருதயத்தை எப்படி ஆராயிறது, அதை எப்படி சரி செய்யலாம். முதலாவது, இந்த இருதயம் எவ்வளவு முக்கியமானது என்கிறதை பார்க்கிறோம். பேதுரு அவனை நோக்கி, தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று நீ நினைத்தபடினால் உன் பணம் உன்னோடு கூட நாசமாய் போக கடவது. உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாய் இராதபடியால் இந்த விஷயத்தில் உனக்கு பங்கும் இல்லை பாகமும் இல்லை. நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள், ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம். நீ கசப்பான பிச்சிலும் பாவ கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதாக காண்கிறேன் என்றான். இந்த கசப்பான பிச்சில் என்று சொல்றது என்ன? என்ன கசப்பு அவனுக்குள்ள? என்ன கசப்புனா, நான் ரொம்ப ஃபேமஸாக இருந்தேன், நல்லா புகழோடு விளங்கினேன் இந்த இடத்துல, எல்லாரும் என்னை மதித்து வந்தாங்க, எல்லாரும் என்னை பார்த்து பிரமித்து நின்றார்கள், எவ்வளோ ஃபேமஸாக இருந்தேன், என்னை ஒன்றும் இல்லாம ஆக்கிட்டு இப்போ இந்த ஆளுங்கெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்களாக இருக்கிறாங்களே, எனக்கு இப்படி கிடைக்காதா, நான் இப்படி ஒரு ஆளாக முடியாதா, நான் இப்படி பிரபலமாக விளங்க முடியாதா? அந்த கசப்பு தான் அவனுக்குள்ள. இவருடைய ஊழியத்தை பார்த்தோன்னே, இந்த வல்லமையை பார்த்தோன்னே, இவர் கர்த்தரால் பயன்படுத்தப்படுகிற விதத்தை பார்த்தோன்னே உள்ளத்தில் அவனுக்கு ஒரு கசப்பு. நிறைய பேருக்கு அப்படியெல்லாம் இருக்குது பாருங்க. ஒருத்தர் சொல்றாரு பாருங்க, அவர் என்னங்க வெறும் எஸ்எஸ்எல்சி கூட படிக்கலைங்க, நான் எம்ஏ படிச்சிருக்கேங்க, என்ன செய்ய முடியாதுன்றீங்களா? எம்ஏ படித்தவங்களாம் செய்ய முடியாது, கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள் தான் செய்ய முடியும். அதுதான் அங்கே இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் வரக்கூடாது. இருதயத்தை செம்மைப்படுத்த வேணும். என்ன சொல்லணும்? கர்த்தாவே நான் இருக்கிறேன், என்ன சொல்கிறீரோ அதை செய்கிறதுக்கு நான் ஆயத்தமாக. யார் என்ன அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் என்ன உமக்கென்று அர்ப்பணிக்கிறேன், எங்கே அனுப்புறீரோ அங்கே போகிறேன், எங்கே என்ன செய்ய சொல்கிறீரோ அதை செய்கிறேன், உம்முடைய விருப்பம் என்னவோ அதை நிறைவேற்றேன், அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லும்போது அப்போ தான் ஊழியம் ஆரம்பிக்குது. அப்போ தான் கர்த்தர் அந்த இருதயத்துக்கு தான் பலன் கொடுக்கிறார். இப்போ இருதயத்தை ஆராய்வது எப்படி? இது ரொம்ப முக்கியம். அப்போ இருதயம் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இருதயத்தினாலே கெட்டு போனாங்க இவங்கெல்லாம். இருதயம் சரியில்லாதனால கெட்டு சீரழிந்தார்கள். அப்படின்னா இருதயத்தை ஆராய்வது ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. ஒரு விசுவாசியாக இருக்கிறவன் இருதயத்தை செம்மப்படுத்த வேணும். ஏன்னு சொன்னால் இருதயத்தை செம்மப்படுத்தலைன்னா விசுவாசிக்க முடியாது. விசுவாசிக்க முடியலன்னா எதையும் சாதிக்க முடியாது. அப்ப இருதயத்தை செம்மைப்படுத்துவது அவசியம். எப்படி இருதயத்தை ஆராய்ந்து அறிவது என்பதை கொஞ்சம் கவனிக்க வேண்டும். முதல் காரியம், எப்படி இருதயத்தை ஆராய்ந்து அறிவது? ஜெபம் எடுப்போம். நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம், நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் வசனம். தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும். இங்க ஒரு ஜெபத்தை வாசிக்கிறோம். தேவனை நோக்கி சங்கீதக்காரன் சொல்லுகிறான், தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். உன்னுடைய ஜெபம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. கர்த்தாவே என்னை ஆராய்ந்து பாரும், எனக்கு உதவி செய்யும். ஒருவேளை நான் கவனிக்காம விட்டுருக்கலாம், ஒருவேளை என்னுடைய இருதயத்தில் தவறான மோட்டிவேஷன், தவறான நோக்கங்கள் நுழைய விட்டுருக்கலாம், என்னுடைய இருதயத்தில் தவறான எண்ணங்கள் நுழைய விட்டுருக்கலாம், என்னுடைய இருதயத்தில் பொல்லாத சிந்தனைகள் நுழைய விட்டிருக்கலாம். ஆனால் தேவனே நீர் என்னை ஆராய்ந்து பாரும் என்று சொல்லுகிறான். என் இருதயத்தை அறிந்து கொள்ளும். கர்த்தர் இருதயத்தை காண்கிறார். அருமையானவர்களே, இருதயத்தை காண்கிற கர்த்தர் உங்கள் இருதயத்தை ஆராய்ந்து அறிய உங்களுக்கு உதவி செய்வார். அப்ப அப்படி ஒரு ஜெபம் பண்றது சரியான ஒரு காரியம் தான். கர்த்தாவே என்னுடைய இருதயத்தை ஆராய்ந்து எனக்கு கொஞ்சம் சொல்லும், எனக்கு கொஞ்சம் சொல்லித்தாரும், எதெல்லாம் சரிப்படுத்த வேண்டும் என்று எனக்கு சொல்லித்தாரும். இது ஒரு நல்ல ஹெல்த்தி பிரேயர் இது. அப்படி செய்யும் போது இது சும்மா ஜெபம் இல்லை, கண்டிப்பாக கர்த்தர் காமிப்பார். ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக காண்பிப்பார். எதிர்பார்க்க வேண்டும், ஜெபத்துக்கு பதிலை எதிர்பார்க்க வேண்டும். இருதயத்தை ஆராயுன்னு சொன்ன பிறகு ஆராய்ஞ்சு அவர் காமிக்கும் போது அப்புறம் கஷ்டப்பட்டு கூடாது, என்ன கர்த்தர் இதெல்லாம் காமிக்கிறாரு, இவர்கிட்ட சொல்லிட்டு பெரிய கஷ்டம் தான் இருக்குது, டெய்லி ஏதாவது ஒன்று காமிச்சிட்டே இருக்கிறாரு, டெய்லி சரி பண்ண வேண்டியதாக இருக்குது. அதான் நம்ம ஜெபத்தை சில நேரத்தில் நாம் என்ன நினச்சிக்கிறோம். அதான் நாங்கள் படிக்கிற காலத்தில் ஒருத்தர் சொன்னார், ஒரு பிரசங்கியார் வந்தார் பாருங்க பைபிள் காலேஜுக்கு, அவர் சொன்னார், தப்பி தவறி வாயை திறந்து ஆண்டவரே நான் மிஷினரி போ போக ஆயத்தம்னு வாயை திறந்து சொல்லிடாதே, எனக்கு கண்டிப்பாக போக சொல்லுவார் சைனாவுக்கு எங்கேயாவது. என்ன கேட்குறோமோ அது கிடைக்கும். அதுதான் ஜெபம் பாருங்க. ஜெபங்கிறது சும்மா நான் ஏதோ என்னத்தையோ கொஞ்சம் க புலம்புறது கிடையாது. கொஞ்ச நேரம் ஏதோ ஒன்றை கேட்கிறேன், அதுக்கு நிச்சயமாக பதில் உண்டாகும். அப்போ என்னுடைய இருதயத்தை ஆராய்ந்து என்னுடைய இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னுடைய தவறுகளை எனக்கு காண்பியும், எதை எதை சரிப்படுத்தணும் எனக்கு காண்பின்னு கேட்கும்போது கண்டிப்பாக கர்த்தர் அதை காண்பிக்கிறார். காண்பிக்கும் போது ரெண்டு காரியம் ரொம்ப முக்கியம் பாருங்க. ஒன்று தாழ்மை முக்கியம். ஏன் தாழ்மை முக்கியம்னா, தாழ்மை இருந்தால் தான் காண்பிக்கும் போது நாம் ஒத்துக்கொள்கிறோம், சரி ஆமாம் கரெக்ட் ஆண்டவரே நீ சொல்கிறது கரெக்டு, நீர் எனக்கு காண்பித்தது கரெக்ட், இந்த காரியத்தை நான் சரிப்படுத்த வேண்டியது அவசியமாய் இருக்கிறது என்கிற அந்த தாழ்மை வந்து கர்த்தர் எனக்கு காண்பிக்கிறதை நான் ஏற்றுக்கொள்ள எனக்கு உதவுகிறது. ஆனால் தாழ்மை மட்டும் இருந்தால் போதாது, ரெண்டாவது காரியம் அவசியம், விசுவாசம் அவசியம். ஏன்னா தாழ்மை இருந்து விசுவாசம் இல்லைன்னா நெகட்டிவ் ஆகிடுவோம். கர்த்தர் காண்பிக்கிறாரு, இதெல்லாம் சரி பண்ணணும், இதெல்லாம் சரியே கிடையாது அப்படின்னு காண்பிக்கிறாரு. விசுவாசம் இல்லைன்னா என்ன ஆகும்னா, அந்த ஆள் அப்படியே ஒரு ஓரமாக போய் உட்காந்துருவார். உட்காந்துட்டு போச்சு போங்க, நான் ஒன்றும் பிரயோஜனமே இல்லைங்க, நான் என்னதான் ஞானஸ்தானம் எடுத்து என்னதான் ஆவியை பெற்றிருந்தாலும் கர்த்தருக்கு பிரியமானவனா நடந்துக்கல, கர்த்தர் எனக்கு இதெல்லாம் காமிச்சிருக்கிறாரு, நான் இவ்வளோ மோசமானவனா இருக்கிறேன், எனக்கு இப்போதான் தெரியுதாக்கும், என்னத்தை பண்ணுறது நான், இதை எப்படி மாத்துறது, ஒன்றுமே முடியாது போல இருக்குது, நான் இவ்வளோ மோசமாக இருக்கிறேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி நெகட்டிவ் ஆகி ஓரமாக உட்காந்துருவாங்க. அதனால தான் தாழ்மை மட்டும் போதாது, என்ன வேண்டும், விசுவாசம் தேவை. விசுவாசம் என்ன சொல்லுது, எதுவாக இருந்தாலும் சரி கர்த்தருடைய உதவியை கொண்டு என்னால் அந்த சூழ்நிலையை மாற்றி அமைக்க முடியும்.
மாற முடியும். நான் நான் நிச்சயமா மாறி காட்டுவேன். கர்த்தர் எனக்கு காண்பித்திருக்கிறார். இது பார்க்கறதுக்கு ஒருவேளை கஷ்டமானதா இருக்கலாம். சின்ன வயசுலேருந்தே அப்படியே வளர்ந்துட்டேன், சின்ன வயசுலேருந்தே இது எனக்கு பழக்கமாயிடுச்சு, வழக்கமாயிடுச்சு. பார்த்தா இது மாற முடியாது போல தெரியுது. ஆனால் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். என் வாழ்க்கையில் கர்த்தர் எனக்காக வைத்திருக்கிற ஒன்றையும் நான் இழந்து போவதில்லை. எங்கெங்க மாறணுமோ அதெல்லாம் மாறுவேன். கர்த்தர் காண்பிக்க காண்பிக்க கர்த்தருடைய உதவியை கொண்டே நான் மாறுவேன். இப்போ தாழ்த்த என்ன இருக்குது? ஒன்று தாழ்மை இருக்குது, இன்னொன்று என்ன இருக்குது? விசுவாசம் இருக்குது. பாருங்க, விசுவாசம் இல்லைன்னா நெகட்டிவ் ஆயிடுறோம். அநேகர் நான் பார்த்துருக்கேன், அநேக விசுவாசிகளை பார்த்துருக்கேன். கர்த்தர் எனக்கு காமிச்சாருங்க, என் உள்ளே இருக்கிற எல்லாத்தையும் காமிச்சாரு. எனக்கே ரொம்ப பயங்கரமாக இருந்தது. எனக்கு என் இருதயம் அவ்வளோ இருட்டான இருதயமாக இருக்குது, என் இருதயம் அவ்வளோ பொல்லாத இருதயமாக இருக்குது, திருக்குள்ள இருதயமாக இருக்குதாக்கும், இவ்வளோ கேடுகள் எனக்குள்ளே இருக்குது, எனக்கே அது தெரியாது அப்படின்னு ஓரமாக போய் உட்காந்துரு. அதுக்கப்புறம் பைபிள் வாசிக்க முடியல, ஜெபம் பண்ண முடியல, ஆராதிக்க முடியல, கோயிலுக்கு போக முடியல, ஒன்றும் முடியல. ஏன் என்று சொன்னால் அவங்க இருதயத்தை பற்றி அவங்களுக்கே ஒரு ஒரு நம்பிக்கையற்ற ஒரு நிலைக்குள்ளே வந்து விடுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், உங்களுடைய இருதயம் எந்த நிலையில் இருந்தாலும் எதை மாத்திரமோ மாத்திரையோ உங்கள் இருதயத்தை ரொம்ப சுலபமாக மாற்ற முடியும். இது ஏன் ரொம்ப முக்கியம் பாருங்க. நீங்கள் பாருங்க, அன்னைக்கு சொன்னேன் இல்லையா, உங்கள் மனைவியை மாற்ற முடியாமல் இருக்கலாம். நீங்கள் ஆச்சரியமே இல்லை, நான் மாற்ற பார்க்குறேன் பிரதர், நடக்கல பிரதர், கடைசி எப்பாவது கண்டுபிடிச்சிங்களே. அதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மாத்திர முயற்சியை விடுங்க. நாள் முழுக்க இதை நோண்டிட்டு இருக்கிறது, இதை மாற்றலான்னு சொல்லி மாத்திர முயற்சியை விட்டுட்டு நம்ம இருதயத்தை மா எதை மாற்ற முடியுமோ முடியாதோ, மற்ற ஆளை மாற்ற முடியாது, என் பாஸை மாற்ற முடியாது, என் முதலாளியை மாற்ற முடியாது, கூட வேலை செய்கிற ஆளை மாற்ற முடியாது, பக்கத்து வீட்டுக்காரனை மாற்ற முடியாது, மனைவியை மாற்ற முடியலன்னா அவனை எப்படி மாற்ற முடியும்? இவங்களெல்லாம் மாற்ற முடியாது. எதை மாற்ற முடியும்? என்னுடைய இருதயத்தை. மா இருதயத்தை நான் மாற்றினா எல்லாத்தையும் மாற்ற முடியும். ஏன்னா இருதயத்தில் விசுவாசம் கிளம்புகிறது, இருதயத்தில் அன்பு உண்டாகிறது, இருதயத்தில் பரிவு உண்டாகிறது, இருதயத்தில் எல்லா நன்மை எல்லா நல்ல காரியங்களும் உண்டாகிறது. அதை வைத்து எல்லாத்தையும் மாற்ற முடியும். இருதயம் தான் மாறணும் பாருங்க. ஏ அதைத்தான் ரொம்ப சுலபமாக மாற்றலாம். அதை விட்டுட்டு மீதியெல்லாம் அட்டன் பண்ணிட்டு இருக்கிறோம் நம்ம. அவர் எப்படியாவது கொஞ்சம் மாற்றிடலாம்னு பார்த்துட்டு இருக்கிறேன், அதான் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறேன். என்ன ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறீங்க? வேதம் சொல்லுது, எல்லா காவலோடும் உன்னுடைய இருதயத்தை காத்துக்கொள். நம்முடைய இருதயத்தை தான் சரி பண்ண வேண்டியதாக இருக்குது. வாழ்க்கையில் வெற்றி வேண்டுமா? நம்முடைய இருதயம் சரியாக வேணும். நம்முடைய இருதயம் சரியாக இருந்தால் எந்த பாசும் நம்முடைய வெற்றியை தடுத்து நிறுத்த முடியாது, எந்த முதலாளியும் தடுத்து நிறுத்த முடியாது, எந்த விரோதியும் அதை தடுத்து நிறுத்த முடியாது, நமக்கு எதிராக வந்துற எந்த சத்துருக்களும் அதை தடுத்து நிறுத்தவே முடியாது. நம்முடைய இருதயம் சரியா இருந்தால் வெற்றி மேல வெற்றியை நாம் காண்போம்.
ஒருத்தர் சொல்கிறாங்க பாருங்க, இது ரொம்ப இப்போ மாடர்ன் இது ஆட்டிடியூட். அவங்க என்ன சொல்கிறாங்க, this is me, இதுதான் நான், I can't change, if you don't like it then you don't like me. இதுதான் நான், நான் மாற முடியாது. இது உனக்கு பிடிக்கலையா, அப்போ என்ன என்ன உனக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். நிறைய திருமணங்கள்லாம் எப்படி போயிட்டு இருக்குது, திருமண உறவுகள்லாம் நிறைய மனித உறவுகள் இந்த பேசிஸில் போயிட்டு இருக்குது. ரொம்ப ஸ்டைலாக சொல்லிக்கிறாங்க, this is me, this is what you get, இதுதான் நான், இதுதான் உனக்கு கிடைச்சிருக்குது, என்ன மாத்திரம் நீ பார்க்காத. இது இஷ்டம் இருந்தால் என்ன பிடிக்குதுன்னு அர்த்தம், இது இஷ்டம் இல்லைன்னா என்ன பிடிக்கலன்னு அர்த்தம். தப்பு, தப்பான ஆட்டிடியூட். அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ பார்க்குற இந்த உணர்ச்சிகள், நீ எனக்குள்ளே பார்க்குற காரியங்கள், என்னுடைய ஆட்டிடியூட்ஸ், என்னுடைய மனப்பான்மைகள், என்னுடைய வார்த்தைகள், எனக்கு உள்ளத்தில் இருக்கிற இந்த எல்லா காரியம் பார்க்குறியே, இதுதான் நான், இதனால தான் நான் உண்டாக்கப்பட்டிருக்கேன், இதனால் நிறைந்திருக்கிறேன். இல்லைங்க, நீங்கள் பிறக்கும்போது காலி ஸ்லேட் மாதிரி பிறந்தீங்க. ஹலோ, அங்கே ஒன்றும் எழுதப்படவில்லை. பிறக்கும்போது என்ன இருந்துச்சு, பிளாங்க் பேப்பர் மாதிரி பிறந்தீங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் ஆட் ஆகிருக்குது. ஹலோ, நீங்கள் வளர்ந்த குடும்பத்தில், நீங்கள் வளர்ந்த சூழ்நிலையில், நீங்கள் வளர்ந்த அந்த சமுதாயத்தில் பலவிதமான மனப்பான்மைகள், ஆட்டிடியூட்ஸு, பயங்கள், சந்தேகங்கள், தாழ்வு மனப்பான்மைகள், இப்படி பலவிதமான தவறான காரியங்கள் என்ன ஆயிடுச்சு, இப்போ இந்த பிளாங்க் ஸ்லேட்ல எழுதிட்டாச்சு. இப்போ இந்த இருதயமாகிய இந்த பேப்பரில், இந்த ஸ்லேட்டில் தாழ்வு மனப்பான்மை இப்போ எழுதப்பட்டு விட்டது, எரிச்சல் எழுதப்பட்டு விட்டது, தவறான எண்ணங்கள் எழுதப்பட்டு விட்டது. இப்போ இதெல்லாம் நிரம்பி இருக்குது. நாம் என்ன சொல்றோம், this is me, this is me, this is not you. இது நீங்கள் அல்ல, தப்பு அது. இது நீங்கள், கடவுள் உங்களை அப்படி உண்டாக்கல, கடவுள் மோல்டு பண்ணி இப்படிதான் உங்களை உண்டாக்கிட்டேன் அப்படின்னு உண்டாக்கல, கிடையாது. இதெல்லாம் உங்களுடைய பழக்க வழக்கத்தினால், வளர்ந்த சூழ்நிலையினால், பட்ட பாடுகளினால், ஏமாந்த ஏமாற்றத்தினால், நீங்க பட்ட துன்பத்தினால் உங்களுக்கு வந்து நேர்ந்த காரியங்கள். இதன் விளைவாக இன்னைக்கு இப்படி இருக்கிறீங்க. இதெல்லாம் கற்றுக்கொண்ட காரியங்கள். இதையெல்லாம் மாற்ற முடியும். இதையெல்லாம் அழித்து விட்டு மறுபடியும் ஒரு புதிய ஹிஸ்டரியை எழுதுறதுக்கு தேவனுடைய கிருபையினாலே அதை செய்ய முடியும். மறுபடியும் திரும்ப ஆரம்பிக்கிறதுக்கு முடியும். ஒருத்தர் சொல்றார், you can't teach an old dog new tricks brother. பழைய நாய்க்கு புது ட்ரிக்கு கத்தர முடியாது. நான் சொன்னேன், நீங்க பழைய நாயா, புது சிருஷ்டியா? நீங்க நீங்க பழைய நாய் இல்லை, புது சிருஷ்டி. எப்படி எப்படிலாம் நம்புறாங்க பாருங்க. நான் பழைய நாய், எனக்கு புது ட்ரிக்கெல்லாம் வராது. இல்லை இல்லை, நீங்கள் புது சிருஷ்டி, பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். நீங்கள் மட்டும் உங்களுடைய இருதயத்தை விட்டு கொடுப்பீர்கள் என்றால், திறந்து கொடுப்பீர்கள் என்றால், எப்பேற்பட்ட கடினமாய் இருதயமாக இருந்தாலும், பொல்லாத இருதயமாக இருந்தாலும், உங்களுடைய வாழ்க்கையை இத்தனை நாளுக்கு துன்பத்துக்குள்ளாக்குன அந்த இருதயத்தின் கேடுகளெல்லாம் மாற்றப்பட்டு, அந்த இருதயம் பரிசுத்தமாக்கப்பட்டு சுத்தமாக்கப்பட்டு புதிதான நல்ல இருதயம் ஒன்று உண்டாக முடியும். ஒரு நல்ல வாழ்க்கையும் நல்ல எதிர்காலமும் அதன் மூலமாக உண்டாக முடியும். இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை நேற்று இருக்கிற அந்த இருதயத்தினால் உண்டான வாழ்க்கை, நாளைக்கு இருக்க போகிற வாழ்க்கை உங்களுடைய இருதயத்தை நீங்கள் எப்படி செவ்வைப்படுத்துகிறீர்களோ அதன் மூலமாக உண்டாக போகிற வாழ்க்கை. லிட்டரலா என்னுடைய வாழ்க்கையை நான் வனைந்து கொள்ள முடியும். எப்படி இருக்க போகுதுன்றதை நான் தீர்மானிக்க முடியும். அது சந்தோஷமா இருக்க போதா, நிறைவுள்ளதா இருக்க போதா, வெற்றிகரமா இருக்க போதா, எப்படி இருக்க போகுது, என் குடும்பம் எப்படி இருக்கிற போது, என் கையின் பிரயாசம் எப்படி இருக்க போகுது, நான் எப்படி இருக்க போகிறேங்கிறத நான் தீர்மானிக்க முடியும். எப்படி? என்னுடைய இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள்வதன் மூலமாக நான் அதை தீர்மானிக்க முடியும். இருக்கீங்களா? இப்போ இருதயம் பாருங்க எவ்வளவு முக்கியமான ஒரு, ஏன்னா இதுதான் சென்டர் ஆஃப் ஆக்டிவிட்டி. இங்கிருந்து தான் விசுவாசம் வருது. இருதயத்தில் விசுவாசித்தால் மலையை பார்த்து போன்னு சொன்னாலும் அது இருதயத்தை சரி பண்ணால் எல்லாம் சரியா, பிரச்சனை எல்லாம் சரியாக போயிடுன்றார். அதுதான் the simple meaning. இருதயத்தை சரி பண்ணால் உன்னுடைய பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிடலாம் என்று அவர் சொல்லுகிறார். இருக்கீங்களா? எத்தனை பேர் இங்கே இருக்கிறீங்க இன்னும்? சிலர்லாம் பார்க்குறாங்க, நம்மளுக்குனே பேசுகிறாருப்பா இன்னைக்கு, யாரோ சொல்லியிருப்பாங்க போல இருக்கு நம்மளை பற்றி. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இது கர்த்தருடைய வார்த்தை. இது எவ்வளோ உண்மைன்றது பாருங்க. எனக்கே திரும்ப திரும்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அது கர்த்தருடைய வார்த்தை வந்து நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய விதத்தில் நம்மிடத்தில் பேசுகிறது அது. ஸோ ஜபம், இப்படி ஒரு ஜபத்தை பண்ணலாம். கர்த்தாவே, என் இருதயத்தை நீர் ஆராய்ந்தறியும், நீர் எனக்காக வைத்திருக்கிற அந்த லக்கை நான் அடைய விரும்புகிறேன். வாழ்க்கையை வீணாக்க விரும்பல. கசப்பும் எரிச்சலையும் தவறான மனப்பான்மைகளையும் கெட்ட சிந்தனைகளையும் உள்ள வைத்து வேண்டாத காரியங்களால் இந்த இருதயத்தை நிரப்பி இந்த இருதயத்தை கெடுத்து போட்டு கெட்ட நோக்கங்களை இந்த இருதயத்தில் வைத்து அதன் மூலமாக என்னுடைய வாழ்க்கையை நான் கெடுத்துக்கொள்ள விரும்பல. கர்த்தாவே, என் இருதயத்தை ஆராய்ந்ததை செவ்வப்படுத்துவதற்கு எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே, எனக்கு காண்பியும், என்னை நடத்தும் என்று சொன்னீர்கள் சொன்னால் அவர் காண்பிப்பார். தாழ்மையோடு அதை ஏற்றுக்கொண்டு விசுவாசத்தோடு மாற்றப்படக்கூடிய ஒரு இருதயத்தை நீங்கள் அடைய முடியும். ஆமென். சரி, ரெண்டாவது, தேவனுடைய வார்த்தை உங்களுடைய இருதயத்தை ஆராய்ந்து அறிகிறது. வாசிப்போம் எபிரேயர் நான்காம் அதிகாரம்.
எபிரேயர் நான்கு பன்னிரெண்டு. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறம் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும், இப்ப கவனிங்க, ஆத்மாவையும் ஆவியும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும், அப்புறம் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் அல்லது கண்டறிகிறதாகவும் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை பாருங்க, அது எப்படிப்பட்டதான்? ஜீவனும் வல்லமை உள்ள வார்த்தை. அது என்ன பண்ணுதான்? அந்த ஜீவனும் வல்லமை உள்ள வார்த்தை உள்ளத்துல கிரியை செய்து இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் என்ன பண்ணுதான்? வகையறுக்கிறது. Discerner of the thoughts and the intents of the heart. நம்முடைய உள்ளத்துல என்ன இருக்கிறது என்பதை டிசர்ன் பண்ணுகிறது. அதாவது அறிந்து கொள்ளக்கூடிய சக்தி இந்த வார்த்தைக்கு இருக்கிறது. அப்ப நீங்க வாழ்க்கையிலே செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் என்று சொன்னால் என்னன்னு சொன்னா, இந்த வேத வசனத்தில் ஈடுபாடு உள்ளவர்களாக இருப்பது. இந்த வேத வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, இது தியானிக்கும் போது என்ன ஆகிறது? இது உங்களுடைய இருதயத்தின் எண்ணங்களையும் உங்களுடைய இருதயத்தின் நினைவுகளையும், அங்கே என்ன இருக்குது, இருதயத்தில் என்ன இருக்கிறது என்பதை உங்களுக்கு வகையறுத்து அல்லது டிசர்ன் பண்ணி அல்லது கண்டுபிடித்து காட்டக்கூடிய ஒரு கருவியாக தேவனுடைய வார்த்தை இருக்கிறது. சிலருக்கு இருதயத்தில் என்ன இருக்குன்னு தெரியல. எப்படி தெரியும்? கர்த்தருடைய வார்த்தையை வாசியுங்கள். ஏன்னா அங்கே என்னத்தை பார்க்கிறோம்? அங்கே பல்வேறு ஆட்களை பார்க்கிறோம், தேவ மனுஷர்களை பார்க்கிறோம், அவர்கள் செய்த தவறுகளை காண்கிறோம், அவர்கள் செய்த நல்ல காரியங்களை காண்கிறோம், அவருடைய விசுவாசத்தை காண்கிறோம், அவருடைய அவிசுவாசத்தை காண்கிறோம், இல்லையா? அவருடைய பிரச்சனைகளை காண்கிறோம், அவருடைய ஜெயத்தை காண்கிறோம், அவருடைய தோல்வியை காண்கிறோம், அவருடைய வெற்றியை காண்கிறோம். எல்லா கதையும் சொல்லியிருக்குது. ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே சொல்லியிருக்குது. எல்லா தேவ மனுஷர்களை பற்றி எடுத்துக்கொண்டீர்கள் சொன்னால் அவர்கள் வாழ்க்கையில் நடந்த நல்ல காரியங்கள் கெட்ட காரியங்கள் எல்லாம் இங்கே சொல்லப்பட்டு இருக்கிறது. இதெல்லாம் தேவ ஆவியானவர் எதற்கு இங்கே ரெக்கார்ட் பண்ணி வைத்திருக்கிறார்னு சொன்னால், இதன் மூலமாக நாம் பயனடைய வேண்டும் என்று சொல்லி இது எழுதப்பட்டிருக்கிறது. அவங்க செய்த தப்பின் மூலமாக கூட நாம் சில காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் தான் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நீங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் நான் சொல்லுகிறேன், புதுசாக ரட்சிக்கப்பட்டு இப்போ ஆலயத்துக்கு வந்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், முதல் காரியம் என்ன பண்ணுங்க, பைபிள் ஒன்று வாங்குங்க. முதல் காரியம் என்ன பண்ணுங்க, பைபிளை வாசிக்க ஆரம்பிங்க. ஏதோ ஒரு பகுதியாக இல்லை, வெறும் சங்கீதத்தை இல்லை, வெறும் புதிய ஏற்பாடு இல்லை, இல்லை வெறும் சுவிசேஷங்களா இல்லை, எல்லாத்தையுமே வாசிங்க. சிலர் சொல்கிறாங்க விளங்கலையா, சிலதெல்லாம் விளங்கு விளங்கும் பிறகு வாசிங்க. முதல்ல வாசிங்க. வாசிக்கும் போது தேவ ஆவியானவர் அந்த வார்த்தையை கொண்டு உங்களோடு பேச ஆரம்பிக்கிறார். அதிலே உங்களை காண ஆரம்பிக்கிறீர்கள். நீங்கள் பார்க்குறீங்க, ஆஹா, இந்த ஆளுடைய பிரச்சனை தான் என்னுடைய பிரச்சனையும், இதே மாதிரி தான் எனக்கும், இதுதான் எனக்கு நடந்து கொண்டிருக்கிறது, இதனால தான் எனக்கும் தோல்வி, இதனால தான் எனக்கு வெற்றி, இது தேவனுடைய கோட்பாடுகளாக இருக்கிறது, தேவன் எப்படி கிரியை செய்கிறாருன்னு பார்க்குறவங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்களெல்லாம் பார்த்து கற்றுக்கொள்வது மட்டும் இல்லாமல், இவருடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்து கற்றுக்கொள்வது மட்டும் இல்லாமல், இதெல்லாம் பாட படிப்பினையாக நமக்கு இருக்குதுன்னு பவுலே சொல்கிறார் பழைய ஏற்பாட்டை பற்றி.
They are examples. நமக்கு வந்து ஒரு உதாரணமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை குறித்த படிப்பினை நமக்கு அது கொடுக்கிறது என்றார். அது மட்டும் இல்லாமல் அங்கே இயேசுவை காண்கிறோம், அங்கே தேவனை காண்கிறோம், இயேசுனுடைய இருதயத்தை காண்கிறோம், தேவனுடைய இருதயத்தையும் அங்கே காண்கிறோம். அதை போல இருதயம் தான் எனக்கு வேண்டும். இயேசுவில் நான் என்ன இருதயத்தை காண்கிறேனோ அந்த இருதயம் தான் எனக்கு வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு இருதயம். எப்படிப்பட்ட ஒரு இருதயம்? அந்த இருதயத்தை சுத்தப்படுத்தி சரிப்படுத்தி சீர்படுத்தி வைத்திருந்தால் இயேசு அந்த அத்தி மரத்தை பார்த்து இனி ஒரு காலம் உன்னிடத்தில் ஒருவனு கனி புசியாது இருக்கவன் சொன்ன மாத்திரத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த மரம் வேரோட பட்டு போயிற்று. சொன்னால் அப்படியே ஆக வேண்டும். ஏனென்று சொன்னால் அது எப்பேற்பட்ட இருதயத்திலிருந்து வருகிறது? சந்தேகம் இல்லாத இருதயம், நல்ல இருதயம், உத்தம இருதயம். இதிலிருந்து உண்டாகிற காரியங்கள். அந்த இருதயம் சரியா இருக்கிறதுனால அதிலிருந்து வாய் பேசும்போது அது சொன்னது அப்படியே ஆகிற சொல்ல சொல்றாங்க. நானும் தான் ஏன் பேசி பார்த்தேன், இயேசு சொன்னாருன்றீங்க, பட்டு போயிட்டு நானும் சொல்லி சொல்லி பார்க்கிறேன், ஒண்ணுமே ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. இருதயத்தை சரி பண்ணுங்க. சும்மா வாயை தருன்னு சொன்னா ஆகணும் இல்லை, கிடையாது கிடையாது. சிலர் நினச்சிக்கிறாங்க இது ஏதோ மந்திரம் சொல்லி தர்றாங்கன்னு. வாயை தருன்னு சொன்னவங்கன்னு ஆயிடும். அப்படி சொல்லலை. நாங்கள் நாங்கள் என்ன சொல்கிறோம்? இருதயத்தை சரி பண்ணி அந்த சரி பண்ணப்பட்ட இருதயத்திலிருந்து வார்த்தை வரும்போது அப்போதான் அது வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. அப்படிப்பட்ட இருதயம் தான் எனக்கு தேவை. தேவனுடைய இருதயத்தை அங்கே காண்கிறீர்கள், அவருடைய அன்பை காண்கிறீர்கள், அவருடைய மன உருக்கத்தையும் இரக்கத்தையும் அங்கே பார்க்கிறீர்கள், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அங்கே காண்கிறீர்கள், இயேசுவை பார்க்கிறீர்கள், அவர் எப்படி நடந்து கொள்கிறார் என்று பார்க்கிறீங்க, அவருடைய இருதயத்தை அங்கே காண்கிறீர்கள். இதெல்லாம் படிக்கிறது ரொம்ப அவசியம். ஏனென்றால் தேவனுடைய வார்த்தைக்குள்ளே நாம் செல்லும்போது என்ன ஆகிறது? தேவனுடைய வார்த்தை நம்முடைய இருதயத்தை நமக்கு வகையறுத்து காண்பிக்கிறது. நம்முடைய நினைவுகள் என்ன, எப்படி நாம் வித்தியாசமானவர்களாக இருக்கிறோம், அவர் என்ன எப்படி யோசிக்கிறார், நான் எப்படி யோசிக்கிறேன், அவர் எப்படி இருக்கிறார், நான் எப்படி இருக்கிறேன், அவர் பிரச்சனையை பார்த்தா எப்படி சந்திக்கிறார், நான் எப்படி சந்திக்கிறேன். சாதாரண சம்பவங்கள் பாருங்க. படகுல படுத்து தூங்குறாரு, சீஷர்லாம் அலறாங்க. ரெண்டு கான்ட்ராஸ்ட் அங்கே நடக்குது. இவங்க இருதயம் எப்படி இருக்குது, அவருடைய இருதயம் எப்படி இருக்குது. அவர் எந்திரிச்சு கேட்கிறாரு, உன்னுடைய விசுவாசம் என்ன ஆச்சுன்னு கேட்கிறாரு. இருதயம் சரி கிடையாது பாருங்க. இருதயம் பயத்தினால் நிறைந்து இருக்கிறது, இருதயம் சந்தேகத்தினால் நிறைந்து, இருதயம் செத்து போயிடுவோம்ன்ற எண்ணத்தினால் நிறைந்திருக்கிறது. அவருடைய இருதயம் அதனாலாம் நிறைஞ்சில்லை, நல்லா தலானி வச்சு தூங்கிட்டு இருக்கிறார் புயல் அடிச்சிட்டு இருக்கும்போது. ரெண்டு விதமான இருதயங்கள். எனக்கு அவரும் இருதயம் தான் வேணும். எனக்கு இந்த பயப்படுகிற இருதயம் எனக்கு வேண்டாம். அவரை போல பிரச்சனைகள் மத்தியில் தலானி வச்சு தூங்குற இருதயம் எனக்கு தேவை. ஏனென்றால் அது எனக்கு உண்டாயிடுச்சுன்னா எனக்கு சுகம் உண்டாகும், அது எனக்கு உண்டாயிடுச்சுன்னா எனக்கு வெற்றி உண்டாகும், அது எனக்கு உண்டாகிவிட்டால் எத்தனை பிரச்சனை வந்தாலும் நான் அதை சந்திக்க முடியும். அப்படி என்னை குறிக்கோள் என்னவா இருக்க வேண்டும்? இயேசுவுக்கு என்ன இருதயம் இருக்குதோ அந்த இருதயம் தான் என்னுடைய இருதயமாக இருக்க வேண்டும். இருக்கீங்களா? எத்தனை பேர் சொல்றீங்க அப்படிதான் இருக்கணும்னு?
அது உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம். அப்போ நான் பார்க்கும்போது அதை ஆசைப்படுறேன். நான் சின்ன சின்ன காரியங்கள்லாம் கண்டு பயந்து போயிடுறோம். சின்ன சின்ன காரியங்கள்லாம் கண்டு பிரச்சனை, ஒரே கரிசனை ஆயிடுது, ஒரே கன்சர்ன் ஆயிடுது, தூங்க முடியல. சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் கண்டு சில நேரத்தில் எரிச்சலும் இதுவும் வருது. ஆனால் இயேசுவை பார்க்கும்போது நமக்கு வழங்குது, எவ்வளோ பெரிய பிரச்சனையின் மத்தியில் தலாணி வச்சு தூங்கிட்டு இருக்கிறாருன்றது. எனக்கு அந்த இருதயம் வேண்டும். அப்போ தூங்கிட்டு இருக்கிற ஆள் எந்திரிச்சு காற்றே கடலே அமைதியாயிருன்னு சொன்னால் அது நிச்சயமா அமைதியாக இருக்கும். இவன் பயத்தில் இவ்வளோ நேரம் கத்துனதுனால ஒன்றும் ஆகலை. ஹலோ, இவன் பயத்திலிருந்து எவ்வளோ எவ்வளோ பேசிட்டாங்க, ஒன்றும் ஆகவே இல்லை. அது அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது, காற்று அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது, போட்டு கவர்ற ஸ்டேஜில் தான் இருக்குது. ஆனால் இந்த தூங்கிட்டு இருந்த ஆள் சரியான இருதயம் உள்ள ஆள். இருதயம் தேவனுடைய வார்த்தையினால் நிறைந்திருக்கிறது. தேவன் சொல்கிறத மட்டும் தான் அவர் பேசுகிறார், அவர் செய்கிறத மட்டும் தான் செய்கிறார். அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதே என்னுடைய ஆகாரமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஒரு ஆள் எந்திரிச்சு நின்று காற்றே அமைதியாயிரு, இறையாதே அப்படின்னு கடல்கிட்ட சொன்ன உடனே கடலே கீழ்ப்படுகிறது. எத்தனை பேர் சொல்றீங்க அப்படி தான் நான் இருக்கிறேன்?